இறைவன் இந்த புதிய நாளை கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துவோம் நம்முடைய தேசத்திற்கு நம்முடைய நாட்டிற்கு சுதந்திரம் என்கின்ற ஆசிர்வாதமான கிருபையை அள்ளி தந்து கொண்டிருப்பதற்காயை நாம் ஆண்டோருடைய பாதத்தில் முழந்தால் படியிட்டு நாம் ஆண்டவரை ஆராதிப்போம் நன்றி கூறுவோம் நம்முடைய முன்னோர்கள் பெரியோர்கள் மூத்தவர்கள் அவர்களுடைய தியாகத்தினுடைய கொடுமுடியாக நாம் பெற்றிருக்கின்ற சுதந்திரம் நம்முடைய பிள்ளைகள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் அவருடைய வாழ்க்கையில் ஆசிரியரை தந்திர வேண்டும் என்று சிவிப்போமாக ஆகஸ்ட் பதினைந்து இன்று அன்னை மறியால் விண்ணிற்பும் அடைந்து பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையில் இறைவன் நம்ம ஊர்வரையும் நம்பிக்கையின் அருளை பொழிந்தள்ள வேண்டுமென்று சுபித்திடுவோமாக தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டரலும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவையாரின் பெயராலே ஆமை புகழுக்குரிய தூய்மை மேக नदर ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தது அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்ற பணிகிறேன்

உம்முடைய திருவயிற்றின் கனியாக ஆகியவம் பேரு பெற்றவரே வாக்கு மனிதரானார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவன் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேரு பெற்றவரே கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக ஜிபிப்போமாக இறைவா ஓம் திருமகன் மனிதனானதை உம்மடிய வானத் தூதர் வழியாக அரிந்திருக்கிறோம் அவருடைய மாடிகளினாலம் மர்நத்தினாலம் நாங்கள் உயிர்ப்பின் மகிலிவில் உமது அருளை பொழியே உமை மன்றாடுகிறோம் آமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் ஆட்சி உண்டாவதாகுலாம் எப்பொழுதோ வேண்டாம் இருப்பதாக ஓவேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் ஆட்சி உண்டாவதாகு தொடதோ ஏற்பழதோ வேண்டும் ஓவேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போலதோ ஆவேன் காலை அர்ப்பணம் ஓ திருப்பலியோடு ஒன்றை மரியாயின் மரியாதமாகவும் ஒன் கருத்துக்காகவும் கருதுகமாக உங்களுக்கு ஒப்புடுகிறேன் ஆமே காட்டு மகளை தத்தனை இளரேன் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக மனதோடு என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளில் இருந்தோம் மீட்டு விட வேண்டும் என்று அன்பு தாயே இறைவனின் புனிதங்களே எனக்கு இறைவனிடம் இருந்து குழந்தைகளையும் பெற்று தாருங்கள் ஓங்கள் மன்றாட்டின் பிறநாள் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லாமல் கடவுளின் புகழ்பாடி மறைந்திருக்கும் பே எனக்கு கிடைப்பதாக ஓமே நம்பிக்கை மன்றாட்டு வா திருவை நம்பி போதிக்கிற உண்மைகளை எல்லாம் நீரை அறிவித்திருப்பதால் ஆடை நான் ஃப்ரீயாக நம்பகிறேன் அவன் எதிர்நோக்கு மன்றாட்டம் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் எங்கள் ஆண்டவர் இயசுவின் ரத்தத்தால் பாவல்களைப் பொறுத்து எனக்கு உமாயருளையும் வினக வாழ்வையும் அழிப்பீகிறன

காலை ஜபம் இறைவா இன்றைய நாளை துவங்கி வைக்கும் காலை பொழுதில் உண்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் இன்று அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்றும் பசி தோரையும் தாகமாயிருப்போரையும் நோய் தோரையும் கனிவோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுதல் உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்தில் எங்களுடைய எ ஆழமான ஒளியாக நின்று எங்களை ஏழில் இருந்து காப்பாற்றும் நின்று அனைத்து ஆபத்துகளில் இருந்தோம்

நம்முடைய குடும்பங்களை இயேசுவின் திரு பாதத்தில் அர்ப்பணித்து எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோ எங்களை ஆசிர்வதையும் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ பரம் தாரும் பலவினங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தரலும் விதவைகளுக்கும் அநாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்தரலும் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரலாம் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தி தரணும் ஆண்மாக்களை பின்னகத்தில் சேர் தரலாம் ஏங்கள் அனைவருக்கும் அடிக்களமாகவும் பஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தாலும் ஆமீன் வாழ்வின் ஆற்பு பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறை

வர்களுக்கு அப்பமளி தீரே தங்க மன்றாடுவோமாக இறைவா இந்த வியப்புக்குரிய தெய்விகருச்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடு நினைவு எங்களுக்கு விட்டுச் சென்றீரே உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறுபொருளை வணங்குகின்ற நாங்கள் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமலுத் துணர்ந்து மகிழ் அருள் புரிவீராக தந்தையாக இருவனோடு தூய் பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியா உம்மை மன்றாடுகின்றோ ஆண்டவருடைய தேவீக சன்னிதானத்தில் இந்த காலை வேளையில் நம்முடைய தேசத்துக்காய் சுவிக்க நம்முடைய நாட்டுக்காய் மன்றாட குளிமை இருக்க நாம் ஒவ்வொருவரும் அன்னை மரியாளுடைய வெண்ணேற்பு பெருவிழாவின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம்முடைய இரண்டு கரங்களை உயர்த்தி ஆண்டவரை போற்றிடுவோம் அனைவரும் இணைந்து பாடும் போயிட்டு ஆண்டவரே உன்னுடைய எங்களை பாதுகாத்துகளும் உன்னுடைய உடனிருப்பால் எங்கள் நாட்டையும் குடும்பத்தையும் என்னுடைய பங்கையும் என்னுடைய தேசத்தினுடைய ஒவ்வொரு நிலைகளையும் பிற்பாடு துப்பு கொடுக்கணும் இதே ஆசீர்வாதத்தின் நிறைவனாக இருக்கிற நம்பிக்கையின் அருளை பொழுந்தருளன் சிவிகுற ஆண்டவரே எங்களை தேவனே திருபயின் அருளை பொழியும் ஆண்டவரே ிரு தேவ தேவன் போற்றி